கோரக்கர் வாழ்க்கை வரலாறை இன்றைக்கு பார்க்கலாம். சிவபெருமானாலேயே பெயர் சூட்டப்பட்ட சித்தர் மச்சேந்திரநாதர். அந்த சித்தர் ஒரு வீட்டு வாசலில் நின்று உணவு கேட்கிறார். உணவு கொண்டு வந்த பெண் சித்தரை வணங்கி, சுவாமி, எனக்கு பிள்ளை பேறு கிடைக்க வேண்டும் என்று ஆசி கூறுங்கள் என்றும் வேண்டிக் கொள்கிறார். அந்த பெண்மணியும் பிச்சை இட்டால் உன் ஆசை நிறைவேறும் என்று சித்தரும் வாக்களித்தார். விபூதியையும் பிரசாதமாக அளித்தார். இதை சாப்பிடம்மா, உனக்கு ஆண் குழந்தை பிறக்கும் என கூறிச் சென்றார். அதை பார்த்து கொண்டிருந்த பக்கத்து வீட்டுக்காரி, இந்த மாதிரி ஆளுங்க மயக்கி இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க என்று சொல்ல, அந்த பெண்மணியோ அந்த திருநீரை அணியாமல் குப்பையில் கொட்டிவிடுகிறாள். ஒன்பது வருடம் கழித்து அதே சித்தர் அந்த பெண்மணியின் வீட்டிற்கு வந்து, அம்மா, உன் மகன் எங்கே என்று கேட்கிறார். அந்த பெண்மணியோ, ஐயா, என்னை மன்னித்து விடுங்கள், நான் பக்கத்து வீட்டுக்காரியின் பேச்சை கேட்டு தாங்கள் கொடுத்த இந்த விபூதி பிரசாதத்தை நான் குப்பையில் கொட்டிவிட்டேன் என்று கூறுகிறாள். சரிம்மா, அந்த குப்பை மேடை காட்டு என்று சித்தர் கூற, அந்த பெண்மணியும் அதே இடத்தில் சென்று காட்டினாள். அந்த பெண் அங்கு போன சித்தர் கோரக்கா என்றார். என்ன என்று குரல் வந்தது. அங்கே எல்லா குப்பைகளையும் அகற்றி பார்த்த பொழுது அங்கே குப்பை மேட்டின் ஒன்பது வயதான ஆண் குழந்தை ஒன்று தவம் செய்யும் நிலையில் இருந்தது. அந்த குழந்தைதான் கோரக்கர். இந்த கோரக்கரால் உருவானதுதான் கோரக்கர் மூலிகை. இதன் மகிமையை அருளையும் கலம்பகம் என்னும் பழமையான தமிழ் நூல் கூறுகிறது. கோரக்கர் வரலாறு மிகவும் விரிவானது. இவர் அகத்தியர் மற்றும் போகரின் சிஷ்யர் என்று கூறப்படுகிறது. நாகையிலிருந்து வேளாங்கண்ணி செல்லும் சாலையில் இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது வடக்கு பொய்கை நல்லூர். இங்குதான் இவர் ஜீவசமாதி அடைந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.